ஏன்னா எல்லாருக்கும் கார் இருக்கு, எல்லாருக்கும் இப்ப தீர்வு என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி.
கண்டிப்பா, நிச்சயமா. அப்ப என்னன்னா, வீடு என்பது இந்த நான்கு பக்கமும் சரியாக சதுரமாக என்ன பண்ணப்பட்டிருக்கும்னா சூழப்பட்டிருக்கணும். இந்த வெளி பகுதியில் முழுவதுமாக நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா portico அமைத்து கொள்ளலாம். அப்போ வீடு தனியே சதுரமாக பிரிந்திருக்கணும், portico தனியா இருக்கணும். சரியா? இப்போ இதுலதான் நம்ம உள்ள வந்து சமையலறையை பிரிக்கணும், பெட்ரூமை பிரிக்கணும், இரண்டாம் பட்ச பெட்ரூமை பிரிக்கணும், இதை ஹாலா கன்வெர்ட் பண்ணணும்.
ம்.
இந்த கட்டிட பாகத்துக்கு உள்ள எக்காரணத்தை முன்னிட்டும் உங்க தலைவாசல் இருக்கு பாத்தீங்களா, அந்த தலைவாசலுடைய எல்லையை தாண்டி எந்த அறையும் வளர்ந்திருக்க கூடாது. அப்படி தலைவாசல் எல்லையை தாண்டி ஒரு அறை வளருகிறதுனா, கிழக்கு பார்த்த வீட்டுல இருக்கவங்களுக்கு சமையல் அறை வளருது, வடக்கு பார்த்த வீட்டுல இருக்கவங்களுக்கு ரெண்டாம் பட்ச வடமேற்கு பெட்ரூம் வளருது, மேற்கு பார்த்த வீட்டுல இருக்கவங்களுக்கு தென்மேற்கு வளருது, தெற்கு பார்த்த வீட்டுல இருக்கவங்களுக்கு தெற்கு சார்ந்த தென்மேற்கு வளருது.
ஆமாம்.
ஸோ ஒரு பகுதி துண்டாக்கப்பட்டால் அந்த வீடு அந்த துண்டாக்கப்பட்ட பலனினுடைய விளைவுகளை அனுபவித்தே தீரணும். இத எல்லா வாஸ்துலையும் இது ஒரு கான்செப்டை சொல்லாம வாஸ்து தப்பு வாஸ்து தப்புன்னு வாஸ்து தப்புன்னு இதை பேஸ் பண்ணி தான் நிறைய கரெக்ஷன் நடக்குது. அதனால தான் எந்த வாஸ்து நிபுணர்கள் பலன் சொன்னாலும் அது நம்ம வீட்டுக்கு சொல்ற மாதிரியே இருக்கும். ஏன்னா மனோ கெடும் பொழுது, ஒரு பகுதி வெட்டப்படும் பொழுது அதற்குரிய பலன்கள் நமக்கு கிடைக்காது. அப்போ அது கரெக்டாக தான் பொருந்தி வரும். அப்ப பஞ்சபூதத்துல ஒரு பூதம் இல்லைனாலே அதுக்கு பேர் பலகீனம் தானே.
ஆமா.
நம்ம பாடியில எந்த பூதம் குறையுதோ அந்த பூதத்திற்கு தகுந்த நோய்களும் மனோ பிரச்சனைகளும் ஏற்படும்.